ஸோ ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Pheonix படத்தோட வசூலை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Pheonix படம் சூர்யா சேதுபதி நடிப்பில் வெளியாயிருந்துச்சு. அண்ட் இந்த படத்தை ரிலீஸுக்கு முன்னாடியே வந்து பயங்கர எதிர்பார்ப்போட தான் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து நம்ம விஜய் சேதுபதியோட பையன் நடிக்கிறதுனால இந்த படத்துக்கான எதிர்பார்ப்புமே வந்து பயங்கர அதிகமாகிடுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அனல் அரசு இயக்கி இருக்கிறதுனால இன்னுமே வந்து கொஞ்சம் எதிர்பார்ப்பு அதிகப்பட்டது. இந்த படத்தை வந்து எல்லாருமே போய் பார்த்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபஸ்ட்டு டே கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஐம்பது லட்சம் கிட்ட தான் போயிருந்துச்சு. அண்ட் அதுக்கு அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கே வந்து ஒரு ஒன்றரை கோடி, ஒன்று புள்ளி மூணு கோடி, ஒன்று புள்ளி அஞ்சு கோடி அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்துச்சு. பட் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கடைசி ரெண்டு மூணு நாளாகவே வந்து திரும்பவும் வந்து இந்த இதுக்கான கலெக்ஷன் ட்ராப் ஆகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். திரும்ப ஐம்பது லட்சம், முப்பது லட்சம், முப்பது லட்சம் அப்படின்ற அளவுக்கு தான் கலெக்ஷன் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு வந்து தியேட்டர்ஸ்லலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சூர்யா சேதுபதி மட்டும் கொஞ்சம் நடிக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருந்துச்சு. ஸோ இதான் மொதல் படம் அப்படின்றதுனால கூட அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் கதை ரீதியாகவே வந்து அந்த அளவுக்கு வந்து எமோஷன்ஸும் ப்ளஸ் படம் எதுவுமே கனெக்ட் ஆகலை ஆடியன்ஸுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸை பெற்றிருந்துச்சு இந்த படம். ஸோ யார் யாரெல்லாம் Pheonix படத்தை பார்த்துட்டீங்க அண்ட் Pheonix படத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லிவிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.